அருள்வாக்கின் மூலம் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார் திருப்பூர் கல்கி மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகள். அவர் சொல்வது அனைத்தும் பலிக்கிறது. திருப்பூர் தாராபுரம் ரோடு கோவில்வழி பேருந்து நிலையம் அருகில் அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமி கோவில் உள்ளது. ஸ்ரீ லட்சுமி நாராயண பீடம் ஆன்மீக பேரவை ஆதிமூல சர்க்குரு ஸ்ரீ வீரபோக வசந்தராயர் கல்கி மகான் மகாலட்சுமி சுவாமிகள் பீடாதிபதியாக உள்ளார். இந்த உலகினில் நடந்து கொண்டிருக்கின்ற பேரழிவுகளை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தன்னுடைய தீர்க்க தரிசனத்தில் தெரிவித்துள்ளார்கள் மகான் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் பிரதமர் ஆவார் என்று சொன்னது பலித்தது. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் டான்சி வழக்கில் இருந்தபோது ஆண்டிப்பட்டி தொகுதியில் வேட்பாளராக நின்று வெற்றி பெறுவார், முதல்வர் ஆவார் என்று கூறினார். சொன்னது பலித்தது. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இரண்டாயிரத்தி மூணு கர்நாடகா நீதிமன்ற வழக்கிலிருந்து விடுதலை ஆவார் என்று கூறினார். அதுபோல அம்மையாரும் சசிகலா போன்றவர்களும் விடுதலையானார்கள். சொன்னது பலித்தது. அம்மா ஜெயலலிதா அவர்கள் சிறை செல்வார் என்றும் வழக்கில் வெற்றி பெறுவார் என்றும் சிறையிலிருந்து வந்தவுடன் மரணம் எய்துவார் என்றும் கூறினார்கள். அதுவும் நடந்துவிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்று மார்ச்சில் கர்நாடகாவில் உள்ள திமுக்கூர் மாவட்டத்தில் நடைபெற்ற ஆயிரத்தி எட்டு இலவச திருமணம் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. அருளாசி வழங்கிவிட்டு அருளுரை வழங்கும் போது இந்த வருட கடைசிக்குள் அமெரிக்காவில் வெடிகுண்டு தீ விபத்தால் இரு நிறைய மனிதர்கள் மாண்டு விடுவார்கள் என்று கூறினார். அதுபோல நடந்தது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடக்க வேண்டிய தேர்தலை முன்கூட்டியே இரண்டாயிரத்தி ஒன்னில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று திருமதி சோனியா அவர்கள் தலைமையில் ஆட்சி அமையும் என்று சொன்னதும் பலித்தது. திரு மன்மோகன் சிங் பிரதமரானார். இரண்டாயிரத்தி மூணு சென்னை சவேரா ஹோட்டலில் மும்மத நல்லிணக்க பிரார்த்தனை கூட்டத்தில் இந்தியாவின் வடகிழக்கு அயல் தேசத்தில் பூமி பிளக்கும் என்றார். அதற்குள் தண்ணீர் உள்ளே போய் வெப்பத்தால் கடல் கொந்தளிக்கும், பிணக்குவியலாக கிடக்கும் என்றார். இரண்டாயிரத்தி நான்கின் கடைசியில் நடக்கும் என்றார் சுவாமிகள். சுண்ணாம்பலையாக வரும் என்று கூறினார்கள். இரண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு சுனாமி என்று அறிவித்தார்கள். சென்னையில் முப்பது அடி தண்ணீர் நிற்கும் என்றார், நின்றது. அடுத்து பயங்கர சூறாவளி காற்றும் மழை வரும் என்றார், வந்தது. அது வர்தா புயல் என்று அறிவித்தது அரசாங்கம். யானைக்கால் புயல் வரும் என்று சொன்னார், அதுவும் வந்தது. கஜா புயல் என்று அறிவித்தது அரசாங்கம். இரண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் மாதம் பத்திரிகையாளர்கள் சந்தித்து நாட்டுக்கு பிரச்சினை வரும் என்று சொல்கிறீர்கள், என்ன பிரச்சினை வரும் என்று கேட்டதற்கு மருத்துவர்களாலும் விஞ்ஞானத்தாலும் கண்டுபிடிக்க முடியாத ஆட்கொல்லி நோய் வரும் என்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா என்ற கொடிய நோயால் பல உயிர்கள் மடிந்தன, அதுவும் பலித்தது.
இரண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் மாதம் பத்திரிகை நிருபர்கள் அடுத்த பிரதமர் யார் என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு மகான் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து மோடி அவர்கள் சுதந்திரம் வாங்கி கொடுப்பார் என்று கூறினார். அதன் பின் மோடி பிரதமரானார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர் மாதம் கார்ப்பரேட் கம்பெனி அனைத்தும் மூடப்படும், கோவில்கள் அனைத்தும் மூடப்படும் என்றார். இரண்டாயிரத்தி இருபதில் கார்ப்பரேட் கம்பெனிகள் மூடப்பட்டன. கொரோனாவால் கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டன. ஆளும் அரசுக்குள் சண்டைகள் நடக்கும் என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபதில் அது நடந்தது. சிறு சிறு நாடுகளுக்குள் சண்டை ஆரம்பித்து அதுவே உலகப் போராக மாறும் என்று கூறினார் மகான். அவைகளும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் பற்றி பத்திரிகையாளர்கள் சுவாமியை சந்தித்து யார் ஆட்சி அமைப்பார்கள் என்று கேட்டதற்கு சுவாமிகள் இப்பொழுது ஆண்டு கொண்டு இருப்பவர்களே கூட்டணி ஆட்சியால் தங்களை தக்க வைத்துக் கொள்வார்கள் என்றார். தமிழ்நாட்டை பற்றி கேட்டதற்கு இப்பொழுது தமிழ்நாட்டில் ஆள்பவர்களே தக்க வைத்துக் கொள்வார்கள் என்றார். அதுவும் நடந்தது. பத்திரிகை நிருபர்கள் சுவாமியிடம் பிரபல ஜோதிடர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் கணிப்பாளர்கள் எல்லோரும் மோடி அவர்கள் முன்னூறு அல்லது நானூறுக்கு மேல் வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். நீங்கள் மட்டும் கூட்டணி ஆட்சிதான் வரும் என்று சொன்னீர்கள், அதுதான் நடந்தது என்று கூறினார்கள். ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே கேரளாவில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படும் என்றும் ஸ்ரீ ஐயப்பன் கோவில் நீரால் சூழப்படும் என்றும் கூறினார்கள் மகான். இவைகளும் நடந்துவிட்டது. தென்மேற்கு பருவமழை அதிபயங்கரமாக வரும், கேரளா மிகவும் பாதிக்கும் என்றார் மகான். வயநாட்டில் அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டது, சொன்னது பலித்தது. ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கோவை, சென்னை, டெல்லி, மும்பை, உத்தரகாண்ட், நேபாள், இமயமலை, காஷ்மீர், கன்னியாகுமரி, திருச்செங்கோடு, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, திருப்பதி போன்ற ஊர்களில் பூகம்பம், நிலச்சரிவு, எரிமலை, காற்று, மழை இவைகளால் பெரும் சேதம் உண்டாகும் மற்றும் மின்சாரம், செயற்கைக்கோள் முற்றிலும் பாதிக்கப்பட்டு மக்களுக்கு பேரிடர் ஏற்படும் என்றும் இனிவரும் காலங்களில் உலக அரசியல் செயலிழந்துவிடும், உலகத்தில் மக்கள் புரட்சிகள் அதிகரிக்கும் என்று அன்றே சொன்னார்கள் மகான். அவை இன்னும் அதிகரிக்கும். மகான் சொன்னது அனைத்தும் பலித்தது. வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். வாழ்க தமிழ்.